தொகுதி இந்து முன்னணியின் சார்பாக இந்து முன்னணியுடைய நகர தலைவர் சகோதரர் பாலமோகன் அவர்கள் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். இதற்கு நமக்கெல்லாம் கண்டன உரையாற்ற நமது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதுரை புறநகர் மாவட்ட தலைவர் எழுச்சிமிகு அண்ணன் மகா சசிதரன் அவர்கள் இங்கே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்துக்களை வேசி மகன் என்ற ஆ ராசாவை வன்மையாக கண்டிக்கிறோம். ஆ ராசாவை வன்மையாக கண்டிக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இந்து முன்னணியின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இந்து முன்னணியின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், இந்து முன்னணியின் போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மானங்கெட்ட தமிழக அரசு, கைது செய், கைது செய், ஆ ராசாவை கைது செய், கைது செய், கைது செய், ஆ ராசாவை கைது செய். சமூக நீதி என்று, சமூக நீதி, சமூக நீதி என்று மேடை மேடை முழங்குகிறாய்
என்று கூறிய ராசாவே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இந்து முன்னணியின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தரங்கெட்ட தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மானம் கெட்ட தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, இந்துக்களை கொச்சைப்படுத்திய ராசாவை கைது செய், கைது செய், கைது செய். இந்து பெண்களை விபச்சாரி என்று ஏழு வசனம் பேசிய பாராளுமன்ற உறுப்பினரான ராசாவை கைது செய், கைது செய், கைது செய். டூஜி ராசாவை கைது செய்.
விஞ்ஞான ஊழல்வாதி, விஞ்ஞான ஊழல்வாதி எம்பியை கைது செய். சமூக நீதி, சமூக நீதி. மேலே ஏறி பேசுகிறாயே, மேலே மேலே ஏறி பேசுகிறாயே. சமூக நீதி, சமூக நீதி. மேலே ஏறி பேசுகிறாயே. இந்து சமூகத்தை மட்டும் என்ன, இந்து சமூகத்தை மட்டும் என்ன கேவலப்படுத்தி பேசுகிறாயே, கேவலப்படுத்தி பேசுகிறாயே. இதுக்கு பெயர்தான் திராவிட மாடலா? இதுக்கு பெயர்தான் திருட்டு மாடலா? இதுக்கு பெயர்தான் திராவிட மாடலா? இதுக்கு பெயர்தான் திருட்டு மாடலா? மதசார்பை, மதசார்பை, மதசார்பின்மை, மதசார்பின்மை. இந்து மதத்தை அசிங்கப்படுத்துவது, இந்து மதத்தை அசிங்கப்படுத்துவது இதுதான் மதசார்பின்மையா? இதுதான் மதசார்பின்மையா? மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, டிஸ்மிஸ் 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 டிஸ்மிஸ். ஆ ராசாவின் பதவியை டிஸ்மிஸ். இந்து விரோத திமுக, இந்து விரோத திமுக வெளியேறு, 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 வெளியேறு. திமுக விட்டு வெளியேற்று. சாதி வெறியை, சாதி பகையை, சாதி வெறியை, சாதி பகையை ஊதி பெருவாக்கும் ஆராசாவை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாரத் மாதா கி. நம்மளுடைய
இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம். இந்துக்களை வேசி மகன், இந்துக்களை வேசி மகன்
என்று என்று பேசிய ராசாவே
வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். இந்து முன்னணி போராட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தரங்கெட்டு பேசுகிற, தரங்கெட்டு பேசுகிற தரமில்லாத ராசாவே, கைது செய், கைது செய். மக்கள் பிரதிநிதியாக இருந்து கொண்டு, மக்கள் பிரதிநிதியாக இருந்து கொண்டு இந்துக்களை வசனவரா பேசாத, பேசாத, இந்துக்களை அவமதித்து பேசாதே, பேசாதே, ராசாவே பேசாதே. விஞ்ஞான ஊழல்வாதி, விஞ்ஞான ஊழல்வாதி, ஊழலுக்கு பேரெடுத்த, ஊழலுக்கு பேரெடுத்த தரங்கெட்ட ராசாவே, தரங்கெட்ட ராசாவே, தரங்கெட்ட ராசாவே. இதுதான் திராவிட மாடல், இதுதான் திராவிட மாடல். திராவிடத்தை ஒழிப்போம், திராவிடத்தை ஒழிப்போம், தேசியத்தை வளர்ப்போம், திராவிடத்தை ஒழிப்போம், திராவிடத்தை ஒழிப்போம், தேசியத்தை வளர்ப்போம். இந்து பெண்களை கேவலமாக, இந்து பெண்களை கேவலமாக பேசுவதற்கு யார் கொடுத்தார்? பேசுவதற்கு யார் கொடுத்தார்? உரிமை இருக்கா? உரிமை இருக்கா? உரிமை இருக்கா? உரிமை இருக்கா? இந்துக்களை அவமதிக்க உரிமை இருக்கா? உரிமை இருக்கா? பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம், ஆ ராசா பொறுக்க மாட்டோம். முற்றுகையிடுவோம், முற்றுகையிடுவோம், நீ வருவதையெல்லாம் முற்றுகையிடுவோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எங்க வீட்டு பெண்களை, எங்க வீட்டு பெண்களை, இந்த நாட்டு பெண்களை, இந்த நாட்டு பெண்களை, எங்க வீட்டு பெண்களை, இந்திய நாட்டு பெண்களை கொச்சப்படுத்தும் ராசாவே, இங்க வா, இங்க வா, இங்கு வா, இங்கு வா, மதுரைக்கு வா, மதுரைக்கு வா, மதுரைக்கு வா, மதுரைக்கு வா.
மானங்கெட்ட ராசாவே, மானங்கெட்ட ராசாவே, வெட்கங்கெட்ட திமுகவே, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். திராவிட மாடல் ஆட்சியாளரை ராசாவை கைது.
இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம். தரம் தாழ்த்தி பேசுகிற தரங்கெட்ட ராசாவே, தரங்கெட்ட ராசாவே, தமிழக அரசு, தமிழக அரசு, தரங்கெட்ட ராசாவே, கைது செய், கைது செய். மக்களுக்கான பிரதிநிதியாக, மக்களுக்காக பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இந்து மக்களை வேசி என்று பேசிய ராசாவை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். திராவிட மாடல் இதுதானா? திராவிட மாடல் இதுதானா? பெண்களை இழிவுபடுத்துவது இதுதான் திராவிட மாடல் தானா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஆராசனை கண்டிக்கின்றோம். துடை தெரிவோம், துடை தெரிவோம், திராவிட மாடல் ஆட்சியை துடை தெரிவோம், துடை தெரிவோம், துடை தெரிவோம், திராவிட மாடல் ஆட்சியை துடை தருவோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.